உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான விறுவிறுப்பான தகவலோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்போதும் சொல்வதை மீண்டும் சொல்லி உங்கள் நேரத்துக்கு நன்றி கூறி துவக்குகின்றேன். கள அரசியல், கரண்ட் அஃபேர்ஸ், தேசிய அரசியல், மாநில அரசியல் சம்பந்தப்பட்ட பிற விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. நீங்களே ஜெயிச்சுக்கோங்க அப்படிங்கிற தலைப்பு வந்து விசித்திரமாக இருக்கிறதா? உண்மையிலே இங்கு தேசிய அளவிலே இன்று தேசிய அரசியல் களத்திலே நடப்பு நட நடப்பவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது எதிர்க்கட்சிகள், Congress கட்சி, அதன் தலைவர் rahul gandhi, mallikarjuna kharge, Sonia Gandi, பிரியங்கா காந்தி உட்பட்டோர், அது இல்லாத அது இல்லாமல் பல பிற எதிர்க்கட்சி தலைவர்கள், தமிழக முதலமைச்சர் M K Stalin, பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், இப்படிப்பட்ட பல தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து பாஜக மற்றும் narendra modiக்கு வந்து இதுதான் சொல்லுகிறார்கள் போல தான் தெரிகிறது. ஏனென்றால் இங்கு நடக்கும் நடவடிக்கைகள் அப்படித்தான் இருக்கின்றன அப்படிங்கிறது தான் ஒரு அது சந்தோஷப்படக்கூடிய செயலா அல்லது வருத்தப்படக்கூடிய செயலா அப்படிங்கிறது வந்து நம்ம எந்த பக்கம் நிற்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. எதனால் இப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். சமீபத்தில் நடந்து முடிந்த அந்த நாலு மாநில வட மாநில சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜக பெரு வெற்றி பெற்றது அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்தது. குறிப்பாக வந்து Telengana, தென்னிந்தியாவில் அந்த Telengana மாநிலத்தை தவிர Congress ஒன்று ரெண்டிலேதும் ஜெயிக்கும், அதாவது ராஜஸ்தானில் இல்லைன்னா கூட மத்திய பிரதேசத்தில், சத்தீஸ்கரில் வந்து Congress ஜெயிக்கும் என்ற நிலையிலிருந்து அது முற்றிலுமாக மாறி தேர்தல் முடிவுகள் வந்த பொழுது மூன்று மாநிலங்களுமே, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், இந்த மூன்று ஹிந்தி பெல்ட் மாநிலங்களுமே வந்து பாஜக பெரிய அளவில் வெற்றி பெற்றது அப்படிங்கிறது வந்து எல்லோரும் பார்த்தது, எல்லோரும் அறிந்தது தான். இது நடந்து முடிந்த பிறகு கூட தொடர்ந்து அரசியல் கள யதார்த்தங்கள், வடநாட்டில் உள்ள கள நிலவரங்கள், பிரதமர் narendra modiயுடைய பாப்புலாரிட்டி இவற்றையெல்லாம் சிறிதும் பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து இந்த எதிர்க்கட்சிகள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு கிரிக்கெட் பாஷையில் சொன்ன போனால் மோடி அரசு சிக்ஸர் அடிக்கக்கூடிய விதத்திலே தான் இவங்க வந்து பந்து போடுறாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அது வந்து வேண்டுமென்றே செய்கிறார்களா இல்லை வந்து வேறு அஜெண்டா இல்லாமல் மாற்று என்ன, மாற்று கருத்து என்ன, என்ன விதமான ஆட்சி கொடுக்க முடியும், யார் அந்த ஆட்சிக்கு தலைவர், இதெல்லாம் வந்து தெரியாமல் பண்ணுறாங்கிறது வந்து தெரியலை. ஏற்கனவே நடந்து முடிந்த அந்த ஐந்து அல்லது நான்கு மாநில வட மாநில தேர்தல்களை பொறுத்தவரை வந்து ஒரு மிகப்பெரிய பிளண்டர், அதாவது Congress கட்சி மற்றும் அதன் தலைவர் rahul gandhi செய்ய மிகப்பெரிய பிளண்டர் வந்து இந்த கேஸ்ட் சென்சஸ், ஜாதி ரீதியாக மக்கள் கணக்கெடுப்பு எல்லா இடத்துலையும் நடத்துவோம். குறிப்பாக மத்திய பிரதேசத்தில் வந்து அவங்க பண்ண பிரச்சாரத்தில் சொன்னது தான் ஜாதி சென்சஸ் நடத்துவோம் என்று. ஆனால் அந்த ஜாதி சென்சஸை பார்த்தெல்லாம் மக்கள் சிலிர்த்து ஆதரவளிக்கக்கூடிய காலமெல்லாம் மாறிவிட்டது அப்படிங்கிறதான் உண்மை. குறிப்பாக வந்து பாஜகவை பொறுத்தவரை அவர்கள் எல்லா மாநிலங்களுமே ஓபிசி பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் பண்ண ஆரம்பித்து பல வருடங்கள் ஆரம்பித்து விட்டன. சிஸ்டமேட்டிக்காக இந்த ஓபிசி, பிற மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ், பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர், ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைப், இவங்களெல்லாம் வந்து அரவணைத்து கொண்டு செல்லும் ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து பல ஆண்டுகளாக BJP அவங்க துவக்கிவிட்டது. இதை பற்றி சற்றமும் அந்த கள யதார்த்தம் தெரியாமல் வந்து இப்போ கேஸ்ட் சென்சஸை பற்றி பேசி rahul gandhi வந்து ஒரு பெரிய ஒரு சிக்ஸர் அடிக்கக்கூடிய பாலை வந்து மோடிக்கு கொடுத்து தான் இந்த சட்டமன்ற தேர்தல்களை ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பலரும் சொல்கிறாங்க. அதுபோல் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர்களுடைய ஹிந்துத்துவா எதிர்ப்பு எதிர்ப்பு ஹிந்துக்கள் எதிர்ப்பு பேச்சு, சனாதன ஒழிப்பு பேச்சு, இதெல்லாமுமே வந்து வடநாட்டில் வந்து வட மாநிலங்களில் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. BJP வந்து இந்த சனாதன ஒழிப்பு பேச்சு, அதே போல் ஒரு Kerala எம்பியோடைய வந்து இஸ்ரேலுடைய பிரதமரை கொல்ல வேண்டும்னு சொல்லி ஒரு பேசிய பேச்சு, பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக பேசிய பேச்சு, இந்த மாதிரி பல விஷயங்களெல்லாம் வந்து பயன்படுத்தி தான் வந்து BJP அங்கே வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மீண்டும் இதைவற்றையெல்லாம் பற்றி சிறிதுமே என்ன நடந்தது என்று கவலைப்படாமல் பாராளுமன்றத்திலே வந்து கூச்சலிலும் குழப்பத்திலும் அமளியிலும் ஏற்படுத்த பல இந்தியா கூட்டணியுடைய எம்பிஸை வந்து பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர், நாடாளுமன்ற சபாநாயகர் வந்து அவையிலிருந்து நீக்கம் செஞ்சு வச்சிருந்தார். அந்த நீக்கம் செஞ்சிருந்த எம்பிக்கள்லாம் வந்து பாராளுமன்றத்துக்கு வெளியே வாசற்படியிலே போராடும் பொழுது அதில் வந்து திரிணாமுல் Congress மமதா பானர்ஜி கட்சியை சேர்ந்த ஒரு எம்பி வந்து சபாநாயகர் வைஸ் பிரசிடென்ட் ஜெகதீப் தன்கர் அவர்களை வந்து உருவக்கேலி செய்து ஒரு ஒரு பேச்சு பேசினார் பாராளுமன்றத்துக்கு வெளியே. அவர் பேசும் அந்த உருவக்கேலி பேச்சை வந்து rahul gandhi வந்து படம் எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார். Congress கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து அந்த காட்சியை கண்டு தெளித்து கொண்டிருக்கின்றன. இந்த காட்சிகள் எல்லாமே வந்து சோசியல் மீடியாவில் வைரலாக போயிடுச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உதவி ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து ஒரு பற்படுத்த சமுதாயத்தை சேர்ந்தவர், அந்த ஜாட் இனத்தை சேர்ந்தவர். ஜாட்கள் வந்து ஹரியானாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாப்புலேஷன், ஒரு சக்தி. அந்த ஜாட்டுக்களெல்லாம் வந்து அவமானப்படுத்தி விட்டார்கள் என்று ஜாட்டுகள்லாம் கிளர்ந்து எழுந்து டெல்லியில் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஹரியானா மாநிலத்தை பொறுத்தவரை அல்லது வடக்கிலே வந்து ஹரியானா மற்றும் அதற்கு அதை ஒட்டிய சில மாநிலங்களில் வந்து ஜாட்டுக்கள் வந்து வாக்கு வங்கியாக வந்து ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸ். ஆக அந்த ஒட்டுமொத்த ஜாட் சமுதாயத்தையே வந்து ஒரு டிஎம்சி திரிணாமுலுடைய எம்பி அவமானப்படுத்துகிறார். அதை கண்டு கண்டனம் செய்யாமல் அதை அல்லது அதை பார்த்து போக அந்த பக்கம் போகாமல் வந்து Congress இனுடைய தலைவர் rahul gandhi அதை வீடியோவிலே பதிவிட்டு மிக தெளித்து கொண்டிருக்கிறார், சந்தோஷமாக இருக்கிறார் என்ற மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை வந்து இப்போது BJP வந்து வட மாநிலங்களில் எடுக்க துவங்கிவிட்டது. அதனுடைய விளைவுகள் வந்து ஆல்ரெடி நேற்றைக்கே வந்து பாராளுமன்றத்திற்கு வெளியே வந்து ஜாட்டுக்கள்லாம் போராடுகள் போரா போராட்டங்கள் ஈடுபட்டிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து BJP பெரிய அளவில் வந்து ஒரு தேர்தல் ஆயுதமாக பயன்படுத்தும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகம் இல்லை. இன்னமும் சொல்லப்போனால் வந்து அரசியலாக்குறாங்க. mallikarjuna kharge சொல்லியிருக்கிறாரு, ஜாதியெல்லாம் அரசியலாக்கக்கூடாது, இதெல்லாம் அரசியலாக்குறது தப்புன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பிஜேபியை பொறுத்தவரை நாம் எப்பொழுதுமே சொல்வது ஒன்றுதான், தேர்தலிலே வெல்ல வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் எந்த எல்லைக்கும் போகக்கூடிய ஒரு கட்சி BJP. அவங்களுக்கு வந்து தேர்தல் வெற்றிங்கிறது மிக மிக முக்கியம். தேர்தல் வெற்றி தான் அவங்களுடைய ஒரே லட்சியம். ஒவ்வொரு தேர்தலையும் எப்படி வெற்றி அடைவது, அது சட்டமன்றமாக இருக்கட்டும் நாடாளுமன்றமாக இருக்கட்டும், எப்படியாவது அந்த தேர்தலை வெல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு செயல்படும் கட்சி பாஜக அப்படிங்கிறதை நன்கு மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த எதிர்க்கட்சிகள். இந்த ஒரு அடிப்படை உண்மையை கூட அறிந்து கொள்ளாமல் பல மூத்த எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து இறங்கி போய் நாங்கள் செய்தது தவறுதான், எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாலாவது கொஞ்சம் மரியாதை மிஞ்சும் அந்த ஜாட் சமூகத்தினர் இடையே அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் வந்து அதை செய்யாமல் வந்து rahul gandhi வந்து மீடியாவை குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார், மமதா பானர்ஜியை வந்து மீடியாவை குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார். இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து BJP வந்து எந்த அளவுக்கு பெரிய அளவு பயன்படுத்தும் அப்படிங்கிறத வரும் நாட்கள் சொல்லும் என்றாலும், நாம் ஏற்கனவே சொன்னது போல BJP ஒரு எலக்டரல் வின்னிங் மெஷின், தேர்தலை வெற்றி பெறும் ஒரு இயந்திரம். அது அந்த இயந்திரம் வந்து கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட இயந்திரம், லட்சக்கணக்கான வாட்ஸ்அப்புகளை கொண்ட வாட்ஸ்அப் குரூப்புகளை கொண்ட ஒரு இயந்திரம். அந்த இயந்திரத்தை பொறுத்தவரை ஒரு தேர்தலிலே களமாடி வெற்றி பெற வேண்டும், பெரிய வெற்றி பெற வேண்டும் அவர்கள் முடிவு செய்துவிட்டால் அவர்கள் வந்து கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் ஒவ்வொரு வாய்ப்பையும் பண்பை பயன்படுத்தாமல் விட மாட்டாங்கிறது தான் கள யதார்த்தம். அந்த யதார்த்தம் வந்து எதிர்க்கட்சிகளுக்கு இன்னும் புரியவில்லையா அல்லது புரிந்தும் புரியாமல் இருக்கிறார்களா அப்படிங்கிறதும் தெரியவில்லைங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏற்கனவே திமுக வந்து இந்த ஹிந்தி அல்லது ஹிந்துக்கள் அல்லது பிராமண துவேஷம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கொள்கைகளை வந்து சென்று கொண்டிருக்காங்கங்கிற பிரசாரம் வந்து வட மாநிலங்களில் பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. திமுகவை பொறுத்தவரை அவர்கள் பிராமண விரோத கொள்கைகள், அந்த ஹிந்துத்துவ விரோத கொள்கைகள் கொண்டவர்கள், ஹிந்தி திணிப்பை எதிர்ப்பவர்கள்ங்கிறது எல்லாரும் தெரிந்தது தான். ஆனால் அது வந்து வடநாட்டில் வந்து ஒரு எடுபடாத ஒரு விஷயம். இங்கே Tamilnadu அளவிலே வந்து அது ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தலாமே ஒழிய, நீங்கள் வந்து வெளியூரில் போயிட்டு டெல்லி பாம்பேலாம் போயிட்டு வந்து அங்கேயும் போய் ஹிந்தி எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அங்கே இருக்கும் மக்கள் வேறு விதமாக பார்ப்பார்கள். அப்போ இதையும் நன்றாக அறிந்த திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ரெண்டு மூன்று பேர் வந்து இப்போ இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் நடந்த இந்தியா இந்தியா கூட்டணிகள் வந்து பீகார் முதலமைச்சர் ஹிந்தியில் பேசினதுடைய மொழிபெயர்ப்பு கொடுத்தே ஆகணும்னு கலாட்டா பண்ண, அதற்கு பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் வந்து மிக கடுமையான வார்த்தைகளிலே பதில் சொல்வதாக பத்திரிகைகள் தகவல்கள் தருகின்றன. வடநாட்டுக்கு வந்தால் ஹிந்தி தெரிஞ்சிட்டு வாங்க, ஹிந்தியை கற்றுக்கோங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். எந்த விதமான ஒரு முணுமுணுப்பும் இல்லாமல் திமுக எம்பிக்கள் வந்து அமைதியாக இருந்திருக்கிறார்கள். இந்த மாதிரி விஷயங்களை செய்வதனாலே வந்து மேலும் மேலும் வந்து இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து narendra modiக்கும் பிஜேபிக்கும் தான் வலு சேர்க்கிறார்கள் அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். ஒவ்வொரு சிறிய சிறிய விஷயத்தையுமே வந்து BJP வந்து அந்த சந்தர்ப்பத்திற்கு காத்து கொண்டிருக்கும் ஒரு அரசியல் கட்சியாகத்தான் இப்போது BJP இருக்கும். இருபது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வரு வரும் வரை எந்த ஒரு சிறு தவறு நடந்தாலும் அந்த தவறை பெரிதாக்கி அதை எப்படி வாக்குகளாக மாற்ற முடியும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் BJP செயல்படும். அந்த விதத்தில் வந்து B J P is a very very ruthless political party அப்படிங்கிறதுல யாரும் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. இந்த கலையதார்த்தத்தை தெரிந்து கொண்டு எதிர்கட்சி எதிர்கட்சிகள் செயல்பட்டால் ஒழிய, நம்ம இந்த காணொலியோட ஆரம்பத்தில் பார்த்த மாதிரி நீங்களே ஜெயிச்சுக்கோங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க narendra modiக்கு வரும் தேர்தல் வெற்றியை ஒரு தட்டிலே வைத்து வழங்குகிறார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பெரும்பாலான வட மாநிலங்கள் வட மாநிலங்கள் அதாவது இந்த எக்ஸ்பேண்டட் ஹிந்தி பெல்ட்டுன்னு சொல்லலாம். இந்த பக்கம் வந்து குஜராத் மேற்கு புறத்தில் வந்து குஜராத்திலே தொடங்கி வடகிழக்கு மாநிலங்களில் வந்து அருணாச்சலம், மெகா மேகாலயா அந்த பகுதியில் வரையில் கிட்டத்தட்ட அந்த முழு பெல்ட்டிலுமே வந்து இன்றைக்கு ஒன்று BJP வந்து மிகவும் மிகவும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. அதையும் தாண்டி narendra modi அப்படிங்கிற ஒரு தலைவருடைய பாப்புலாரிட்டி, அவருடைய பொதுமக்களுக்கு இடையே அவருக்கு கிடைக்கும் ஆதரவு ஒரு உச்சத்தில் இருக்கிறது அப்படிங்கிற பல சர்வேக்கள் சொல்லியிருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே மீண்டும் மீண்டும் narendra modiயை தனிப்பட்ட முறையில் தாக்குவது, narendra modi கேபினட்டை சேர்ந்தவர்களை தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசுவது, வைஸ் பிரசிடென்ட் ஜெகதீப் தன்கர் போன்றவர்களெல்லாம் பரிகாசம் செய்து வீடியோக்களை வெளியிட்டு அதை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi வந்து அதை பார்த்து மகிழ்ச்சி அடைவது, இது போன்ற விஷயங்களில் வந்து இங்கே வந்து எது சரி எது தவறுங்கிற பேச்சுக்கு இடமே இல்லைங்கிறது தான் யதார்த்த உண்மை. அரசு தரப்பிலும் வந்து தவறுகள் இருக்கலாம், எதிர்க்கட்சிகள் தரப்புகளும் தவறுகள் இருக்கலாம். உதாரணத்துக்கு வந்து இந்த திரிணாமுல் எம்பி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மோடி மட்டும் கிண்டல் பண்ணி பேசலையா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். narendra modiயுடைய பாப்புலாரிட்டியும் உங்களுடைய பாப்புலாரிட்டியும் ஒன்றா அப்படிங்கிறதான் மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி. இன்றைக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, ஒரு டெமோக்ரஸி, ஒரு ஜனநாயகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு பெற்ற தலைவராக மோடி இருக்கிறார். அவர் சொல்லும் வார்த்தைகளுக்கு அந்த கிரெடிபிலிட்டி, நம்பகத்தன்மை இருக்கிறது அப்படிங்கிறதான் மக்கள் பார்ப்பாங்களே ஒழிய, இந்த விஷயங்களிலே வந்து தவறு யார் சரி யார் அப்படிங்கிறது மக்கள் பெருசாக பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி வந்து மக்களை வந்து எமோஷனலாக அவர்களை வந்து உளவியல் ரீதியாக அவர்களை ஆதரவுக்கு திருப்புவதிலே BJP மிக மிக வெற்றியடைந்திருக்கிறது அப்படிங்கிற உண்மை வந்து எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மையை இந்தியா கூட்டணியில் உள்ள யாருமே புரிந்து கொள்ள தெரிந்தவில்லை அப்படிங்கிறது தான் கலையதார்த்தம். நாம் ஏற்கனவே பல காணொலிகளில் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த அதானியை எதிர்த்து பேசுவது, மோடி மற்றும் அதானிக்குடைய உடைய தொடர்பு அப்படிங்கிறத பற்றி பேசுவது, அதனால் ஊழல் நடக்கிறது என்று சொல்லி பேசுவது, ஜாதி அடிப்படையிலாக மக்களை பிரித்தாள்வது, ஹிந்து விரோத பேச்சுகளை பேசி அந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், முஸ்லிம்கள் ஆதரவை திரட்டுவதற்காக அரசியல் செய்வது, ஹிந்தி எதிர்ப்பு, சனாதன அழிப்பு, இவற்றை எல்லாமே வந்து ஒரு தேர்தல் வெற்றி ஆயுதமாக மாற்றுவதற்கு BJP எந்த நிமிடமும் தயாராக இருக்கிறது அப்படிங்கிறது தான் கடந்த வாரங்கள், கடந்த மாதங்கள் நடந்த விஷயங்கள் காட்டியிருக்கிறது.
மீண்டும் நாம் சொல்வது போல் வந்து இதில் வந்து சரி தவறு எத்திக்ஸ், அதாவது இது நேர்மையான விஷயமா, BJP வந்து இப்படி பண்ணுறது சரியா, வாட்ஸ்அப் குரூப்ஸில் வந்து பேச்சுக்களை திரித்து விடுவது வெளியிடுவது சரியா அப்படின்லாம் அதுக்கு கேட்டால் அதற்கான விடை B J P is a ruthless election winning machine. தேர்தல் வெற்றி மட்டுமே ஒரே நோக்கமாக கொண்டு செய்யக்கூடிய கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் கொண்ட கட்சி BJP. தேர்தல் வெற்றி வேண்டும் என்றால் அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள் அப்படிங்கிறத வந்து பெரும்பாலும் BJP நன்கறிந்தவர்களுக்கு நன்கு தெரியும். குறிப்பாக அந்த ஆர்எஸ்எஸ் மற்றும் BJP பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்களுக்கு வந்து நன்றாக தெரியும். ஒரு மாநிலத்தை வெற்றி பெறவே ஒரு மாநிலத்தில் வெற்றி பெறவே ஏகப்பட்ட பிரம்ம பிரயத்தனங்கள் செய்கிறார்கள் என்றால் வருகின்ற இருபது இருபத்தி நாலு தேர்தலிலே வெற்றி பெற என்னெல்லாம் செய்வார்கள் அப்படிங்கிறத வந்து எதிர்க்கட்சிகள் உணர்ந்து கொண்டால் ஒழிய இருபது இருபத்தி நாலிலே மோடியை மோடியுடைய வெற்றியை தடுத்து நிறுத்துவதுங்கிறது ஒரு பகல் கனவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து இவருடைய செயல்பாடுகள் காட்டுகின்றன. வருகின்ற நாட்கள் வருகின்ற மாதங்களிலே வந்து இவருடைய அந்த டாக்டிக்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜி, இவருடைய களத்தில் எப்படி அரசியல் செய்கிறார்கள், இவருடைய அரசியல் தந்திரங்கள், இவர்களெல்லாம் மாற்றி வேறு வழிகளிலே அரசியல் செய்து வெற்றி பெற்றால் ஒழிய இவர்கள் narendra modi என்ற ஒரு பெரிய அந்த லார்ஜர் தேன் லைஃப் இமேஜ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு நபருடைய வெற்றியை தடுப்பது அல்லது அந்த நபருடைய அந்த நபருடைய கிரெடிபிலிட்டி இழக்க செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம் அப்படிங்கிறது கலை யதார்த்தம். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி வருகின்ற மாதங்களில் வந்து இவர்கள் அரசியல் செய்கிறார்கள். மீண்டும் மீண்டும் வந்து இந்த சிக்ஸர் அடிக்கிறதுக்கு பந்து போட்டு narendra modi வெற்றியை சுலபமாக்கப் போகிறார்களா, இல்லை வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங் ஃபோர்ஸாக ஒன்றிணைந்து கொள்கை அளவிலான எதிர்ப்புகளை தெரிவித்து மீண்டும் இருபது இருபத்தி நாலில் வந்து எதிர்க்கட்சிகள் கூட்டணி வெற்றி பெற முயல்வார்களா அப்படிங்கலாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு சுவையான பேச்சை பேசத்தான் நான் வந்திருந்தேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.